ஒழுக்கம் என்ற பாபு உலகத்துல இருந்து தூக்கப்பட காரணம் மரியாதை யாருக்கு எப்படி செய்யணும்னு தெரியா, இதான் முக்கிய காரணம். மூத்த மனுஷனை கண்டா இறங்கி சலாம் சொல்லணும், பதில் சொல்லணும், இறக்கம் காட்டணும், அவங்களோட அன்பா பழகணும், அது இல்ல. மூத்த மனுஷருக்கு என்னன்னா சின்ன புள்ளையில பார்த்தா இந்த புள்ளையோட இறக்கமா பேசணும், ஏன்னா மூத்த மனுஷன் சின்ன புள்ள மாதிரி எண்ணுவாங்களே. அந்த காரணமோ என்னவோ தெரியல, இருந்தாலும் என்ன அந்த இறக்கத்தை அந்த புள்ளைக்கு கொடுக்கணும்ன்றது கிடையாது. வீட்டுல போய் சொல்றது இந்த புள்ள பள்ளிக்கு வந்தா கூத்து, இனி புள்ளைய பள்ளிக்கு அனுப்புறது இல்ல. கண்ணியமான சீதவிகளை, பள்ளிக்கு வரக்கூடிய பெரிய மனுஷர்களை நம்பித்தான் சின்ன பிள்ளைகள் அனுப்புறாங்க. பெரியவங்க பார்த்துக் கொள்வாங்க என்ற நம்பிக்கையோட அனுப்புறாங்க. வீட்டுல போய்த்து புள்ள கூத்து போடுதுன்னு சொன்னா எப்படி இருக்கும்? அந்த புள்ள பள்ளிக்கு வர ஆசைப்படுமா? பள்ளிக்கே வராது. கடைசியா அந்த புள்ள போக வேண்டிய இடத்துக்கு தான் போய்த்து கொண்டீங்க. அந்த புள்ளையோட ரோட் மாறிடும். கடைசி நிலைமை எங்க? யாரால வழி கேட்டாரோ அவருக்கும் சேர்த்து அந்த பாவம் பெய்து கொண்டீங்க. வீட்டுல போய்த்து சொல்றீங்களா? அந்த புள்ளையோட மனசுல ஒரு மாதிரி ஏசுறீங்களா? இந்த பாவங்கள் எல்லாம் நம்மளுக்கும் வந்து கொண்டீங்க.